எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் 75 நாட்கள் எல்லாருடைய ஸ்பீச்லேயே என்ன கவர்ந்த ஸ்பீச் அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் சேஞ்சஸ் வந்து ஆகிக்கிட்டே இருக்குது. பட் அர்ச்சனாவும் தினேஷ் மட்டும் ரொம்ப சேஃபான பொசிஷனுக்கு வந்து போயிட்டாங்க. ஸோ 1,40,000 ஓட்டு தினேஷுக்கு வந்து விழுந்திருக்கு. அர்ச்சனாவுக்கு வந்து 4,37,000 ஓட்டு. கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்கும் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருக்குது, ஒரு 3 லேக்ஸ் ஓட்டு கிட்ட, 2 லேக்ஸ் ஓட்டு கிட்ட இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து கூல் சுரேஷ் பின்னாடியே துரத்திட்டே வராரு, 1,35,000. அடுத்து விஷ்ணு 1,35,000. எல்லாமே வந்து 1,35,000 தான் இருக்காங்க. Nixon, Vishnu, cool Suresh. But எல்லாமே நீங்கள் வச்சு பார்க்கும் பொழுது எனக்கு 100, 200, 300 இப்படி தான் வந்து வித்தியாசம் இருக்குது. ஸோ யாருனாலும் வெளியே போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பட் ரெண்டு எவிக்ஷன் அப்படிங்கிற நியூஸ் வந்து நமக்கு வந்து வந்திருக்கு, சரியா? ஸோ அதுதான் வந்து இப்போது பிரச்சனை. ஸோ யாரை தூக்குவாங்க, கூல் சுரேஷா, விஷ்ணுவா, நிக்சனா? இந்த மூன்றில் ரெண்டு யார் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றபடி அர்ச்சனா தினேஷை வந்து சேவ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையாவே இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஓகேங்களா? இது ஒன்று. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்னென்னா, இந்த 75 நாட்கள் அப்படிங்கிறத ஒன்று பிளான் பண்ணி நடத்திட்டு இருக்காங்க. அதில் நிறைய பேர் பேசியிருந்தாங்க. அதில் விச்சு மம்மியோடைய ஸ்பீச் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆக்சுவலாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஏஜுக்குங்க அவங்க வந்து இந்த பிக் பாஸில் நின்று அதுக்கான அந்த கிளாரிட்டி கொடுத்தாங்க பாருங்கள். ஐயோ வேற level. So she completely deserved in top 5 அப்படிங்கிறத நான் வந்து கண்டிப்பாக சொல்லிக்கிறேன். மோஸ்ட் ப்ராப்ளி டைட்டில் கூட அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அவங்க நீங்கள் நினச்சி பாருங்களேன். இப்போ நம்ம மாதிரி ஆட்கள்லாம் உள்ளே போகும்போது அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அந்த பேசிக்கிட்டு டைலாக்கும் வந்து சொல்லிக்கிட்டு ஸோ எல்லாமே பக்கா வந்து எந்த ஒரு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிசிறு தட்டாமல் இளைஞர்கள் கூட வந்து மோதி இந்த ஏஜ் கேட்டகரியில் 50 வயசுக்கு மேலே 70 நாட்கள் தாண்டி வரக்கூடிய முதல் பெண்மணியாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து விசித்ரா மம்மி வந்து பார்க்குறேன். ஸோ அந்த லெவலுக்கு வேறு லெவல் பொட்டன்ஷியல். அவங்க சொன்ன அந்த விதம், எல்லாத்தையும் அனுசரித்து போகிற அந்த விதம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லிட்டாங்க. It's not a strategy, it's my game play, அவ்வளவுதான். இதுதான் என்னுடைய கேம், நான் இப்படி தான் ஆடணும், நான் உண்மையாக இருக்கணும்னு சொல்லி நடந்தேன் அப்படின்றது அவங்க சொன்னது ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் அர்ச்சனா, நான் சிற்பி மாதிரி, நீங்கள் என்ன அடிச்சிங்களோ நான் செதுக்கிடுவேன், மற்றபடி இந்த இதை நான் வந்து ஃபன் பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கேன். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டைட்டில் வின் பண்ணணும் அதெல்லாம் வந்து ஒரு பெரிய இது கிடையாது. பட் இருந்தாலும் இருக்கிற வரைக்கும் ஃபன்னாக எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. மாயா பொண்ணு இனிமேல் நான் கேம் ஆட மாட்டேன், ஆடினதெல்லாம் டர்ட்டி கேம் தான் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. It's purely for the game அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னதும் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுத்து நிக்சன் வந்து பெரிய பெரிய ஆட்கள் கூட தான் வந்து நான் ஆடும் பொழுது நானே வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி பிரமிச்சு வந்து பேசினார். அது ரொம்ப வியப்பாக இருந்தது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக நான் தினேஷ் சொல்வேன். தினேஷ் வந்து he is aiming for the title. யாருமே இங்கே டைட்டில் பற்றி பேசவே இல்லை.
எனக்கு இது வேணும், டைட்டில் அடிக்கணும் அப்படின்ட்டு. இவர் சொல்லிட்டார், எனக்கு வந்து ஒரு ஆசை இருக்குது, கண்டிப்பாக டைட்டில் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் அதற்காக வந்து போராடுவேன். ஸோ இப்போ வந்து நிறைய பேருக்கு அந்த ஒரு ஃபீலிங் இருக்குது. நிறைய பேர் ரக்ஷிதா பற்றி பேசுனாங்கன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. எதை பற்றியும் பேசல. அவர் வந்து பொதுவாக விளையாட்டில் வந்து இந்த பிளேட் ரன்னர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல, பிளேடை தூக்கிட்டு வந்து வெட்டுவார் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரிலாம் நான் கிடையாது, அவ்வளோ டேஞ்சரான ஆள்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு யதார்த்தமான ஒரு கிளாரிட்டி வந்து கொடுத்தாரு. அது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அது போச்சு. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் வர்மா வந்து ரொம்ப அழுதுட்டார் ஃபீல் பண்ணி. என்ன அப்படின்னா, அவர் வந்து சின்ன வயசில் அவர் போட்ட ஸ்ட்ரகிள், எனக்கு இங்கெல்லாம் வந்து இவ்வளோ கிடைச்சது, அப்படி இந்த இதெல்லாம் வந்து என்னால் மறக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவர் சொன்னதும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. கூல் சுரேஷ் வந்து சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டார், எனக்கு வந்து இதுதான், எங்கேயும் வெளியே இப்போ பெருசாக இருந்தது கிடையாது, பட் இது வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு இம்பேக்ட் வந்து கொடுக்கும் அப்படின்ற மாதிரி அவர் அவருடைய கருத்தை சொன்னார். மணி வந்து ரொம்ப ஃபன்னாக தான் இருந்தேன், பட் இந்த சீசனில் நான் வந்திருக்கேன், பட் அதை நான் மெயின்டைன் பண்ணி இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் அப்படிங்கிறது அதே தான் ரவீனாவும் ஃபீல் பண்ணாங்க. நான்லாம் வந்து சீக்கிரம் போயிடுவேன்னு நினச்சேன், பட் இது வரைக்கும் நான் வந்து கோப்பப் பண்ணி இருக்கிறதுக்கு கண்டிப்பாக மக்கள் நினச்சாதான் முடிஞ்சுச்சு, இல்லாட்டி நான்லாம் வந்து இருந்திருக்க முடியாது அப்படின்ற மாதிரி. அப்புறம் விஷ்ணுவும் வந்து நல்லா அருமையாக சொன்னார். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நான் இந்த போட்டிக்கு வரும்பொழுது பிக் பாஸ்லாம் பார்த்துட்டு வேறு லெவலில் ஒரு ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டு தான் வந்தேன். பட் இங்கே வந்து முதல்ல பயம் வந்துருச்சு கேரவானில் இருக்கும்போதே. அதை மீறி நான் பிரேக் த்ரூ பண்ணி தான் இங்கே வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கேங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் அவர் பேசினார். ஸோ இதோட தான் கைஸ், வேறு எதுவும் பெருசாக கண்டென்ட் இல்லை, இதுதான் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். எல்லாத்துக்கும் வந்து இனிப்பு வழங்கப்பட்டது, எல்லாம் சாப்பிட்டு ஜாலியாக இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ மேபி நெக்ஸ்ட் வீக்லேருந்து கொஞ்சம் ஃப்ரீ டாஸ்க் அப்படிங்கிறப்ப முடிஞ்சிடும். அதுக்கு அடுத்த வாரம் வேணால் அந்த ரேங்கிங் டாஸ்க் ஏதாவது வைக்கும் பொழுது ஒரு சின்ன ஒரு ஹசில் வரும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you guys, good bye.